Good evening friends, welcome to vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம TNPSC குரூப் 2 ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ்க்கு இன்னும் ஒரு நாள் இருக்குது, ஓகேங்களா? இதில் நம்ம எக்ஸாம் அன்னைக்கு செய்யக்கூடாத தப்பு அண்ட் எக்ஸாமுக்கு முன்னாடி என்னென்னலாம் நம்ம ப்ரிகாஷனாக ரெடியாக எடுத்து வச்சுக்கணுன்றத பற்றின டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேங்களா? சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஹால் டிக்கெட்டில் என்னென்னலாம் முக்கியமாக கவனிக்கணுன்றதை நம்ம பார்த்துடலாம். நீங்கள் ஹால் டிக்கெட்டில் முக்கியமாக நிறைய பேர் பண்ணுற தவறு வந்து ஹால் டிக்கெட்டை ஃபஸ்ட்டு வந்து சேஃபாக எடுத்து வைக்க மாட்றாங்க, ஓகேங்களா? அது ஒரு மெயின் இஷ்யூ. ரிசல்ட் பார்க்குறப்பவே எடுத்து வைக்க மாட்றாங்க, ஓகேங்களா? அது ஒரு இஷ்யூ. அதனால் ஹால் டிக்கெட்டை முக்கியமாக சேவ் பண்ணி எடுத்து வச்சுடுங்க. And signature of the room invigilator இங்கே ஒரு காலம் இருக்குல்ல, இந்த இடத்துல ரூம் இன்விஜிலேட்டர் மறந்துடுவாங்க, ஓகேங்களா? சில பேர் போடுவாங்க, சில பேர் போட மாட்டாங்க. நீங்கள் அந்த மாதிரி போடலைன்னா நீங்கள் கேட்டு ரூம் சிக்னேச்சர் வாங்கி வச்சுக்கோங்க, ஓகேங்களா? வாங்கிட்டு இந்த ஹால் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கோங்க. இது அடுத்தடுத்த ஸ்டேஜில் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ் ஆகும், உங்களுக்கு கேட்பாங்க, ஓகேங்களா? இது முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். அண்ட் இன்னொன்று வந்து இந்த ஹால் டிக்கெட்டை சாஃப்ட் காப்பியாக எடுத்து இது போட்டு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? உங்கள் மெயில்லையோ இல்லை டிரைவ்லையோ ஏதோ ஒன்றுத்துல போட்டு வச்சுக்கோங்க. உங்களை சைன் வாங்கினதையும் சரி, வாங்காது இப்போ பிளெயினாக இருக்கிறதும் சரி, இன்விஜிலேட்டர்கிட்ட சைன் வாங்கினதையும் சரி, ரெண்டுமே வந்து எக்ஸாம் முடிஞ்சோடனே அந்த சைன் வாங்கின இதையும் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் உங்களோட மெயில்லையோ இல்லை டிரைவ்லையோ போட்டு வச்சுக்கோங்க, இல்லை சிஸ்டமில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஸ்டேஜுக்கு மெயின்ஸ்க்கோ அடுத்த இன்டர்வியூக்கு போகிறப்போ அது உங்களுக்கு யூஸ் ஆகும். உங்களை கண்டிப்பாக கேட்பாங்க, ஓகேங்களா? இல்லைன்னா இப்போ அது தேவையில்லாத ஒரு சின்ன தலைவலி, ஓகேங்களா? முக்கியமாக அதான் பார்க்கணும். அண்ட் வந்து இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்கல்ல நமக்கு ஹால் டிக்கெட்டு, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. அண்ட் இன்னொன்று வந்து டைமிங் ரொம்ப முக்கியம், ஓகேங்களா? நமக்கு 8:30க்கெலாம் ரீச் ஆகி சொல்லியிருக்காங்க. அதிகபட்சம் 9 மணி வரலாம் உள்ளே விடுவாங்க. 9 மணிக்கு மேலே உள்ளே விட மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கொஞ்சம் கொஞ்சம் டைம் கீப் அப் பண்ணிக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் குரூப் 2 எக்ஸாம், ஓகேங்களா, 2022 நடந்துச்சுல்ல, அந்த குரூப் 2லேயும் சரி குரூப் 4லேயும் சரி லேட்டாக போனதவங்கள உள்ளே விடலை, ஓகேங்களா? என்ன ரீசன் வேணால் இருக்கலாம், ஓகேங்களா? அவங்க மேலே தப்பாக இருந்தாலும் சரி, ஓகேங்களா? எக்ஸாம் சென்டர் ஒரே சென்டர் 2-3 ஒரே பேரில் 2-3 சென்டர் இருக்கும். அந்த மாதிரி நிறைய இஷ்யூ இருக்கும். சரியாக பஸ் இருக்காது, எல்லாம் ரொம்ப தூரத்தில் போட்டிருப்பாங்க. இல்லை அன்னைக்கு காலையில் போகிறப்போ வண்டி பஞ்சரோ ஏதோ ஏதோ ஒரு இஷ்யூ நடக்கும். என்ன இருந்தாலும் சரி, அதில் பாதிக்கப்பட போகிறது நம்ம தான் பாதிக்கப்படும். அவங்க ஜஸ்ட் உள்ளே விடமாட்டோன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அங்கே இருக்கவங்க கிட்ட நீங்கள் போய் சண்டை போட்டாலும் ஒன்றும் யூஸ் கிடையாது, ஓகேங்களா? ஏன்னா அவங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, அவ்வளோதான். அதனால் நம்ம தான் சேஃபாக இருந்துக்கணும், ஓகேங்களா? ஒரு டைலாக் சொல்லுவாங்க, முள்ளு மேலே சேலை வந்தாலும் சேலை மேலே முள் வந்தாலும் சேதாரம் என்னவோ சேலைக்கு தான் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். எது எப்படி ஆனாலும் நமக்கு தான் டேமேஜ், ஓகேங்களா? அவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம வந்து அவங்கள பொறுத்தவரை நம்ம ஒரு அந்த ஒரு ஒரு அத்தனை லட்சம் பேர், ஒரு 8 லட்சம் பேர்கிட்ட போக போகிறாங்க, ஓகேங்களா? அது ஒரு ஆள் தான். நம்ம தான் சேஃபாக இருந்துக்கணும், ஓகேங்களா? அதனால வந்து பார்த்துக்கோங்க, டைமிங் கொஞ்சம் கீப்பப் பண்ணுங்க, கொஞ்சம் முன்னாடியே போயிடுங்க, ஓகேங்களா? சப்போஸ் ரொம்ப தூரமாக இருக்குது, பஸ்ஸில் முன்ன பின்ன போய் பழக்கம் இல்லைன்னா தெரிஞ்சவங்களை யாராவது கூப்பிட்டு போயிருங்க. எப்படியாச்சும் நீங்கள் ஒரு 8, 8:30க்கெலாம் அங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஒரு நாளைக்கு மட்டும்.
ஓகேங்களா? இது முக்கியமாக பார்த்துக்கோங்க. டைமிங் தான் முக்கியம். ஹால் டிக்கெட்டை பத்திரமா வச்சுக்கணும். மற்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் வழக்கம் போல தான். ஓகேங்களா? ஏதாச்சும் ஒரு ப்ரூஃப் நம்ம கையில், ஒரிஜினல் ப்ரூஃப் ஒன்று கையில் வச்சுக்கோங்க. சப்போஸ் ஹால் டிக்கெட்டில் ஃபோட்டோ சரியாக தெரியல, உங்களோட ஃபோட்டோ ஒன்று நீங்கள் எதுக்கும் சேஃப்டிக்கு வச்சுக்கோங்க, பாக்கெட்டில் வச்சுக்கோங்க. தேவைப்பட்டால் அங்கே என்ன எழுதி கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? பேப்பர் அங்கேயே வாங்கி கூட எழுதி கொடுத்துக்கலாம். மற்றபடி ஒன்றும் பெருசாக புது இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இல்லை. அண்ட் வந்து முக்கியமாக வந்து முடிஞ்சால் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க வாட்டர் பாட்டில் ஒன்று எடுத்து போயிருங்க. ஏன்னா தண்ணி சில டைம் வந்து கொடுப்பாங்க, சில டைம் வந்து கொடுக்க மாட்டாங்க. சில ஹாலில் கொடுப்பாங்க, சில ஹாலில் கொடுக்க மாட்டாங்க. வாட்டர் பாட்டில் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். ஓகேங்களா? நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பாட்டில் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது. வெளியே இன்னும் 10 ரூபா 20 ரூபாய்க்கு விற்கும்ல, அந்த மாதிரி பாட்டிலில் கூட வாங்கிக்கலாம். நீங்கள் அந்த கவரை பிச்சுட்டு உள்ளே எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க கிளாஸ் பாட்டிலோ அந்த மாதிரி பாட்டில் நீங்கள் எடுத்துக்கோங்க. அண்ட் வந்து அனலாக் வாட்ச் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? டிஜிட்டல் வாட்ச் வந்து not allowed, analogue watch எடுத்துக்கோங்க. ஏன்னா லாஸ்ட் குரூப் 2 எக்ஸாம் 2022 நடந்த குரூப் 2 எக்ஸாம்ஸில் ஒரு ஹால் எக்ஸாம் ஹாலில் வந்து 1 hour time extra சொல்லி முன்னாடியே இப்போ வந்து பேப்பரை வாங்கி வச்சுட்டாங்க. ஓகேங்களா? ஏன்னா அந்த இன்விஜிலேட்டர் வந்து வாட்ச் அலோவ் பண்ணாமல் வாட்சையும் எல்லா வாட்சையும் வாங்கி வச்சுக்கிட்டதாகவும் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பேப்பரை வாங்கி வச்சதா நிறைய பெரிய இஷ்யூ ஆச்சு. அவங்க tnpsc ஆஃபீஸ்க்கே வந்து போராட்டம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகேங்களா? அப்படி எப்படி நடந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம தான் பாதிக்கப்பட போகிறோம். இப்போ அவங்களுக்காக திரும்ப ரீ எக்ஸாமோ இல்லை அவங்களுக்கு வேறு ஏதோ மெயின்ஸ் எழுதுறதுக்கான கன்சிடர் பண்ணாங்கன்னா எதுவுமே கிடையாது. அவங்க அவ்வளோதான். இந்த ஒரு மணி நேரம்னா நமக்கு எவ்வளோ பாருங்கள், ஒரு மணி நேரம் முன்னாடி வாங்கிட்டா என்ன பண்ண முடியும்? அந்த மாதிரி நிறைய நிறைய இஷ்யூஸ் இருக்குது. என்னதான் அவங்க திரும்ப பேப்பர் நம்மளை கொடுத்து எழுத சொல்லி இது பண்ணாலும் சரி, அந்த அந்த ப்ரெஷரில் அந்த மொமெண்டமில் போயிடுச்சுன்னா போனது தான். ஓகேங்களா? டென்ஷன் ஆகிட்டாலே நமக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸை கூட தப்பாக தான் போடும். அதனால் வாட்ச் அனலாக் வச்சுக்கோங்க. அனலாக் வாட்ச் அலோடு தான். கேட்டால் நீங்கள் சொல்லிவிடுங்க அந்த இன்விஜிலேட்டர் கிட்ட அனலாக் வாட்ச் அலோடு தான் சொல்லிவிட்டு. இன்னொன்று வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. முக்கியமாக வாட்டர் பாட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கணும். மூணாவது வந்து ஒரு கர்ச்சீஃப் வச்சுக்கோங்க, ஹேண்ட் கர்ச்சீஃப், அதுவுமே டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்க மாதிரி, வெள்ளை வெள்ளை கலர் அந்த மாதிரி எதுவும் எழுத்து போடாமல் அந்த மாதிரி இருக்கிறத வச்சுக்கோங்க. ஏன்னா வேர்க்கும் சில பேருக்கு OMR ஷீட்டில் அந்த இதெல்லாம் படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அது வச்சுக்கோங்க. இன்னொன்று முக்கியமாக வந்து ஒரு 4 to 5 pen வச்சுக்கோங்க, பிளாக் பென்னு. ஏன்னா சில நேரம் வந்து நமக்கு முன்னாடி நம்ம நேரம் போய் நிற்கும். ஓகே, இல்லைனா இது எழுதாமல் போகும், பெண்ணை எழுதலை, இல்லை சப்போஸ் லீக் ஆகுது, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை ரொம்ப டென்ஷன் ஆகிடும். ஓகேங்களா? அதனால முக்கியமாக இதை கொஞ்சம் இது பண்ணிக்கோங்க. பென்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க, வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க, வாட்ச் வச்சுக்கோங்க, ஒரு ப்ரூஃப் வந்து கையில் வச்சுக்கோங்க. இதுதான் முக்கியமாக பார்க்க வேண்டியது. அந்த OMR ஷீட்டில் எல்லாம் இதுவாக இருக்குன்னு வந்து OMR ஷீட்டில் ப்ராப்பராக ஸ்கேன் இது பண்ணுங்க. ஓகேங்களா? ஷேட் பண்ணுறதை ப்ராப்பராக ஷேட் பண்ணுங்கள். ஒன்று நான் லாஸ்ட்டாக ஷேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கடைசியில் உட்காந்து நம்ம எல்லாத்தையும் ஷேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஷேட் பண்ணாதீங்க. அப்போ ஒரு கொஸ்டின் நம்ம திடீர்னு <clears throat> shade பண்ணுறப்போ மாற்றிட்டாலும் சரி, அதை நம்ம திரும்ப அந்த மிஸ்டேக் கண்டுபிடிக்கிறதுக்குள்ள ஒரு 10 கொஸ்டின் நம்ம ஷேட் பண்ணிவிடுவோம். அதனால் ஒரு ஒரு கொஸ்டினும் இப்போ வந்து இப்போ ஒரு மூணாவது கொஸ்டின் நீங்கள் ஷேட் பண்ணுறீங்கன்னா அந்த OMRல இந்த மாதிரி 4 இருக்குன்னா ஒரு கொஸ்டின் லெஃப்ட் ஹேண்டை வந்து மூணு மூணு கை வச்சுக்கிட்டு இங்கே ஆப்ஷன் சினா சி, டினா டின்ற இடத்துல இப்படி ஸ்டேட் பண்ணுங்கள். ஒன்று ஒன்றா பண்ணுங்கள். நீங்கள் பாட்டு லைனாக இப்படி பார்த்துட்டு லாஸ்ட் டைமில் ஒரு அரை மணி நேரம் தான் இருக்கும். அப்போ நீங்கள் 200 கொஸ்டின்ஸ்க்கும் வந்து ஷேட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் லைனாக பார்த்துட்டு நிறைய பேர் எப்படி ஷேட் பண்ணுவாங்கன்னா, இப்போது கொஸ்டின் பேப்பரில் நீங்கள் லைட்டாக மார்க் பண்ணி வச்சுருப்பீங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? சிடி சிடி ஏபி சி அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே சிடி ஏபிசின்னு போட்டு அப்படியே லைனாக மார்க் பண்ணுறப்ப ஏதாவது ஒன்று மாற்றிட்டோ இல்லை நம்பர் மாற்றி கொஸ்டின் நம்பர் இங்கே 7ன்ற இடத்துல நீங்கள் ஆறாவது கொஸ்டின்ஸ்க்கு ஒன்று மாற்றி ஷேட் பண்ணாலும் நீங்கள் அடுத்து அப்படியே சிடி ஏபிசின்னு அப்படியே போட்டு நீங்கள் லைனாக ஷேட் பண்ணிடுவீங்க. ஓகே, கடைசியில் பார்த்தா அந்த 4 கொஸ்டின் நம்மளால் தப்புன்னு கண்டுபிடிச்சிட்டா கூட நம்மளால் அந்த இடத்துல வந்து பண்ண முடியாது. ஓகேங்களா? நம்ம அங்கே வந்து ஒயிட்னரோ இல்லை பிளேடு வச்சு சொரண்டிட்டு போடுறதோன்றதெல்லாம் நடக்காது. அதனால் முடிஞ்ச வரலும் சரி நீங்கள் அப்பப்போ வந்து ஷேட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு எப்படின்னா நீங்கள் என்னோட இதுவும் சரி மோஸ்ட் ஆஃப் தம் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க எப்படின்னா, இப்போது லாங்குவேஜ் இருக்குது, அப்போ தான் லாங்குவேஜ் தமிழோ இங்கிலீஷோ. ஓகேங்களா? இந்த ஃபஸ்ட்டு 100 வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். அது மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து ஒரு அரௌண்ட் ஒரு 45 மினிட்ஸில் அதுக்கு ஆன்சர் மார்க் பண்ணுறது அது எல்லாத்தையும் முடிச்சிடுவாங்க. ஓகேங்களா? அந்த 45 நிமிஷத்தில் நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரில் ஜஸ்ட் ஒரு டாட் வைக்கிறது ஏதோ ஒன்று பண்ணி இது பண்ணிக்குவாங்க. ஓகேங்களா? பண்ணிட்டு நீங்கள் அந்த 100த்தையும் ஒன்றா வந்து ஷேட் பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஒரு கொஸ்டினாக இல்லை 10 10 கொஸ்டினாக பண்ணாலும் சரி, என்னோடது வந்து இங்கே தமிழும் இங்கிலீஷும் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். ஒரு அதிகபட்சம் ஒரு 45 நிமிஷம் ஆகும் அதில் நம்ம அதில் கொஸ்டின் பார்க்கறதுக்கு. அதை பார்த்துட்டு மிச்சம் இருக்க அந்த 15 நிமிஷத்தில் நீங்கள் ஒன்று ஒன்றா பொறுமையாக வந்து ஆன்சர் மார்க் பண்ணிவிடுங்க ஓஎம்ஆர் ஷீட்டில். அதுக்கப்புறமேட்டா நீங்கள் இதுக்கு வாங்க, ஜிஎஸ்க்கு வந்துட்டு ஜிஎஸ்ல ஃபஸ்ட்டு எடுத்தோடனே எப்படி பண்ணீங்கன்னா ஓவராலாக வந்து எப்படி பண்ணால் நீங்கள் ஓவராலாக பண்ணுறதுனாலும் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா மேக்ஸ் செகண்ட் எடுக்கலாம். ஏன்னா மேக்ஸ் வந்து லாஸ்ட்டில் டைம் ஆகிடுச்சுன்னா ப்ரெஷர் ஆகிடுச்சுன்னா நமக்கு அந்த டைமில் டக்கு டக்குன்னு போடுறதுக்கு இது வராது. அதனால் என்ன பண்ணணும்னா அடுத்து இருக்க ஒரு 45 நிமிஷத்தை வந்து நீங்கள் மேக்ஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து ஒரு ப்ரெஷர் இல்லாத டைம். ஏன்னா நீங்கள் உள்ளே வந்த உடனே கொஞ்சம் ப்ரெஷராக இருப்பீங்க. அந்த டைம்லேயும் நீங்கள் மேக்ஸ் போட்டாலும் உங்களுக்கு சரியாக ஸ்டெப் வராது, ஒரு ஒரு பதட்டமாக இருக்கும், போட முடியாது. லாஸ்ட் 1 ஹவர்லேயும் கொஞ்சம் ப்ரெஷர் ஆகிடும், டைம் இல்லை அந்த மாதிரி. ஓகேங்களா? அதனால் செகண்ட் 1 ஹவர் இருக்குல்ல, 45 நிமிஷம் இருக்குல்ல, அதுக்கு அந்த டைமில் வந்து ஆப்டிடியூட் போட பாருங்க. ஓகேங்களா? ஒரு ஒன்று போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு ஜிஎஸ் கொஸ்டின்ஸை எடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா? சில கொஸ்டின்ஸ் வந்து டவுட்டாக இருக்குது அந்த மாதிரி இருக்குன்னா அந்த கொஸ்டின் பக்கத்தில் ஜஸ்ட் ஒரு மார்க்கோ இல்லை ஏதோ ஒரு இதுவோ ஒன்று மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு இடத்துல வந்து டவுட்டாக இருக்க கொஸ்டின் இல்லை அந்த மாதிரி கொஸ்டின் பேப்பரோ இல்லை ஓஎம்ஆர் ஷீட் இதுவும் இருக்குது, கொஸ்டின் பேப்பர் இருக்குல்ல, இல்லை ஹால் டிக்கெட்டே ஒரு இடத்துல இப்போ 8வது கொஸ்டின் பின்னாடி டவுட்டு பார்க்கணும், இல்லை 12th question பார்க்கணும், இந்த மாதிரி லைனாக போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வெறுமனே வந்து அந்த கொஸ்டின்ஸ் மார்க் பண்ணாமல் அப்படியே லாஸ்ட்டில் பார்த்துலான்னு விட்டிங்கன்னா கடைசியில் ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். எந்தெந்த கொஸ்டின் நீங்கள் மார்க் பண்ணாமல் இருக்கீங்கன்றதை தேடுறதே ஒரு வேலையாக போயிடும். ஓகேங்களா? ஓஎம்ஆர் ஷீட்டில் அப்படி பார்த்து நம்ம கண்டுபிடிக்கணும் எந்த கொஸ்டின் நம்ம பார்க்கணும்னு சொல்லிட்டு. அப்போ இங்கே நம்பர் இருக்குன்னா டக்குன்னு லாஸ்ட் ஒரு 10 நிமிஷம் இருக்குன்னா 8வது கொஸ்டின் எடுத்து எக்ஸ்ட்ரா கொஸ்டினில் என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு போடலாம். ஓகேங்களா?
அப்போ எந்தெந்த கொஸ்டின்றது கடைசியில் தேடுறதுக்கு இது பண்ண முடியும். ஜஸ்ட் அப்போ டவுட்டாக இருக்குதுன்னு அப்புறம் பின்னாடி பார்த்துக்கலாம்னு நினைக்கிற கொஸ்டினை அப்படியே அப்பப்போ அப்படியே பக்கத்தில் ஏதாவது ஒரு இடத்துல மார்க் பண்ணி வச்சுக்கிட்டா பின்னாடி உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி எந்த கொஸ்டின்ஸும் விட்டு வராதுங்க. தெரியலனாலும் ஏதோ ஒரு பாயிண்ட் இது ஷேட் பண்ணிட்டு வாங்க. லாஸ்ட்டில் இப்போ வந்து ஒரு 10 கொஸ்டின் 15 கொஸ்டின் போடலைன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா பாருங்கள். ஓகேங்களா? முடிஞ்சால் வந்து எல்லா ஆப்ஷனும் சேமாக போட்டு வந்துடுங்க. இப்போ டி போடுறீங்கன்னா டியாக போட்டு வந்துருங்க, பி போடுறீங்கன்னா பியாக போட்டு வந்துருங்க. சப்போஸ் அப்படி இல்லை உங்களுக்கு இந்த மாதிரி வராது, இல்லை அந்த மாதிரி போட விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட் ஒரு அப்படியே ஓவராலாக பாருங்கள். டைம் இருந்துச்சுன்னா கூட்டி பார்த்துருங்க. ஏல எத்தனை போட்டிருக்கீங்க, பியில் எத்தனை போட்டிருக்கீங்க, சியில் எத்தனை போட்டிருக்கீங்க, டியில் எத்தனை போட்டிருக்கீங்கன்னு சொல்லிட்டு. சப்போஸ் அப்படி டைம் இல்லைன்னா உங்களுக்கு ஒரு தோராயமாக தெரியல, நம்ம இந்த வாட்டி வந்து சி ஆப்ஷனில் கம்மியாக தான் போட்டிருக்கோம்னு நினைக்கிறீங்க. ஓகேங்களா? இப்போ வந்து ஏ பி சி டி. ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து எப்படி கொடுத்துருப்பாங்கன்னா, இப்போது லாங்குவேஜ் விட்ருங்க, இதில் இருக்க மிச்ச ஜிஎஸ்ல இருக்க 100 கொஸ்டின்ஸ்னால் இதில் வந்து ஏல 25, பியில் 25, சியில் 25, டியில் 25. ஓகேங்களா? ஈக்குவலாக படித்தா அப்படி இருக்கும். ஆனால் இப்படி இருக்காது. ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் 5. ஓகேங்களா? இல்லை 10 கூட முன்ன பின்ன போகும். ஓகேங்களா? சில ஆப்ஷனில் 30 இருக்கும், சில இதில் வந்து 20 இருக்கும், சில இதில் வந்து 35 இருக்கும். இந்த மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுக்குன்னு ரொம்ப அதிகபட்சம்லாம் இருக்காது. ஏழு வெறும் 10 தான் இருக்கிறது, பியில் வந்து ஒரு 40 50 இருக்கிறது, அந்த மாதிரி இஷ்யூலாம் இருக்காது. ஒரு 4-5 தான் வந்து முன்ன பின்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ உங்களுக்கு நீங்கள் போடுறது எல்லாமே வெறும் நீங்கள் ஏபிஏ நிறைய போடுற மாதிரி இருந்துச்சு. லாஸ்ட்டில் ஒரு 5 6 கொஸ்டின் இல்லை 10 கொஸ்டின் இருக்குது, எது போடுறதுன்னு எனக்கு சுத்தமாக தெரியல, ஐடியாவே இல்லைன்னு தெரியலனா எதில் ரொம்ப லீஸ்ட்டாக போட்டிருக்கீங்களோ, இப்போ வந்து ஆப்ஷன் சியில் வந்து வெறும் ஒரு 15 அந்த மாதிரி தான் போட்டிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். மிச்சம் இருக்க நீங்கள் போட வேண்டிய கொஸ்டின்ஸ் ஓகேங்களா, ஒரு 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் இருக்குன்னா லைனாக வந்து அதிலே போட்டு வந்துருங்க. கொஞ்சம் ப்ராபபிலிட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தெரியலனாலும் சரி, சுத்தமாக எதுவுமே தெரியலன்னா சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு கொஞ்சம் ஐடியா இருந்தாலும் சரி, நீங்கள் அது உங்களுக்கு எது வருமோ அதை பார்த்து போடுங்க. ஓகேங்களா? இது ஒன்று முக்கியமாக பார்க்கணும். இன்னொன்று வந்து முக்கியமாக டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணணும். டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியமாக ஃபாலோ பண்ணணும். மோஸ்ட் ஆஃப் the இப்போ கூட பாருங்கள், இப்போ வந்து நமக்கு ஒரு 7.9 லேக் அப்ளிகேஷன் வந்திருக்கு. ஓகேங்களா? அதில் குறைஞ்சபட்சம் ஒரு நிறைய பேர் வர மாட்டாங்க. ஒரு 7 லட்சம் வந்து ஒரு 7 லேக் இல்லை 7.5 லேக்ஸ் வந்து எக்ஸாம் அப்படி எழுத வருவாங்க. ஓகேங்களா? இதில் வந்து பாதிக்கு பாதி பேர் சொல்கிற விஷயம் நாளைக்கு எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சொல்லுவாங்க பாருங்கள், எனக்கு டைம் பத்தல, டைம் மேனேஜ்மெண்ட் இதுவாக இருந்துச்சு, கொஸ்டின் பேப்பர் ஈஸியாக தான் இருந்துச்சு, பட் என்னால் முடிக்க முடியல, ஆப்டிடியூட் டைம் எடுக்குது, அந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் சொல்லுவாங்க. கொஸ்டின்ஸ் பெருசு பெருசாக இருந்துச்சு, ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்கிறது. அதில் என்னென்னா டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லாமல் போகிறது, அண்ட் எக்ஸாம் ஹாலில் டைம் மேனேஜ் பண்ணுறதுக்கு தெரியாமல் இருக்கிறது. ஓகேங்களா? ஒரு ஒரு கொஸ்டின்ஸ்க்கும் ஒரு ஒரு டைம் அலோகேட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆப்டிடியூட் கொஸ்டின், ரீசனிங் கொஸ்டின்னா அதிகபட்சம் ஒரு நிமிஷம். ஓகேங்களா? ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல, அந்த கொஸ்டினை விட்டுருங்க. ஏன்னா சில ரீசனிங் கொஸ்டின்லாம் தப்பாகவுமே இருக்கும். சில கொஸ்டின் தப்பாக இருந்துட்டு நீங்கள் அதை போட்டு அதில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வேஸ்ட் ஆக்கினா டைம் வேஸ்ட் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு நிமிஷம் பாருங்கள். அந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த கான்செப்ட் கண்டுபிடிச்சிட்டு இது இப்படி போட்டு இது இப்படி பண்ணு, இது பண்ணால் இதில் கூட பண்ணால் இப்படி ஆன்சர் வரும்ன்றது தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கு நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அதிகபட்சம் ஒரு நிமிஷம் இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம். அதுக்கு மேலே டைம் எடுக்கிற மாதிரினா நீங்கள் அதை லாஸ்ட்டில் தான் போடணும் எல்லா கொஸ்டின்ஸும் முடிச்சுட்டு. சப்போஸ் அந்த கான்செப்ட் உங்களுக்கு தெரியுது, ஆன்சர் கண்டுபிடிச்சிடலான்னு நினச்சிக்கிட்டு 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு கொஸ்டின் செலவு பண்ணிங்கன்னா பின்னாடி தெரிஞ்ச கொஸ்டின்ஸு உங்களுக்கு விட வேண்டியது வரும். இல்லை ஒரு நிமிஷத்துக்குள்ளே அந்த கான்செப்ட் கண்டுபிடிச்சி இது பண்ணுறதுனா ஓகே, 2 நிமிஷம் அந்த கொஸ்டின் முடிச்சுட்டு இதுக்கு போயிருங்க. ஓகேங்களா? இல்லைனா அந்த கொஸ்டின்ஸை வந்து லாஸ்ட்டில் பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு விட்டுருங்க. ஓகேங்களா? நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போட்டு பார்த்துட்டு போகிற ஆஸ்பிரன்ஸ்க்கு தெரியும், ஓகே இந்த சம்முக்கு இவ்வளோ டைம் ஆகும் இதுக்கு நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு, இது இப்போ போடலாம் இல்லை லாஸ்ட்டில் போடலாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு போயிடலாம். ஓகேங்களா? அதனால் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே லைனாக அட்டன் பண்ணுறேன்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? சப்போஸ் ஒன்று தெரியல, கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது, ஆப்டிடியூட் கொஸ்டின் தெரியல, பின்னாடி போட்டு பார்க்குற மாதிரி இருக்குன்னா விட்டுட்டு அடுத்த கொஸ்டின்ஸுக்கு போயிடுங்க. லாஸ்ட்டில் வந்து அதை பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அந்த ஒரு கொஸ்டின்ஸை மாட்டிட்டு பின்னாடி நிறையா கொஸ்டின்ஸ் விட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதுதான் முக்கியமாக இருக்குது சொல்லணும்னு நினச்சது. அண்ட் இன்னொன்று வந்து சில காமனான இன்ஸ்ட்ரக்ஷன். ஓகேங்களா? கொஸ்டின்ஸை வந்து கரெக்டாக லாஸ்ட் வரும் படிங்க. ஏன்னா சில கொஸ்டின்ஸில் வந்து எப்படி இருக்குன்னா செலக்ட் the incorrect ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேட்பாங்க. இல்லை சில கொஸ்டினில் வந்து கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டுன்னு கேட்பாங்க, இல்லை ட்ரூ இல்லை ஃபால்ஸ் அந்த மாதிரி கேட்பாங்க. இந்த மாதிரி கொஸ்டின்ஸில் வந்து சரியாக பார்க்காம இல்லை நாட்டுன்றதை பார்க்காம நம்ம தப்பாக பண்ணிட்டு வரோம். இது ஒரு முக்கியமான விஷயம். இதனால் கொஸ்டினை கொஞ்சம் கீனாக படிங்க. இவ்வளோ நாள் நீங்கள் படித்தது அங்கே போயிட்டு ஒரு சில்லி மிஸ்டேக். ஓகேங்களா? இப்போ நீங்கள் ஆவரேஜாக படித்ததை நீங்கள் ஒழுங்காக அதை இது பண்ணிட்டாலே, எக்ஸிக்யூட் பண்ணிட்டாலே நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். அங்கே போய் நீங்கள் சில்லி மிஸ்டேக் பண்ணி ஒரு 5 to 10 question தப்பானாலும் சரி, உங்கள் அடுத்து ஒரு 2 to 3 வருஷம் நீங்கள் இதுக்காக வெயிட் பண்ணணும். ஓகேங்களா? அதுவும் ஷூராக அப்போ இவ்வளோ நடக்குமா, இவ்வளோ வேகன்சி வருமானு சொல்ல முடியாது. அதனால கொஞ்சம் கீனாக பாருங்கள். பார்த்துட்டு கடைசி வரலும் கொஸ்டினை படிச்சுட்டு பொறுப்பாக இது பண்ணுங்க. ஓகேங்களா? ஆப்ஷன் இருந்துச்சுன்னா 4 ஆப்ஷனையும் படித்து பார்த்துட்டு இல்லை இது போடுங்க. ஓகேங்களா? முக்கியமாக வந்து லாங்குவேஜில் அப்படியே டக்குன்னு பார்த்துட்டு ஓகே போட்டு ஆன்சர் மார்க் பண்ணுற டைப்லாம் நிறைய பார்த்துருக்கோம். அதனால் கொஞ்சம் கொஸ்டின்ஸ் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டு ஆப்ஷன்ஸை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டா நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். அண்ட் இது ஃபஸ்ட் பாயிண்ட். செகண்ட் வந்து முதல் பக்க கேள்வியை பார்த்து பயம் பதட்டம் ஆக வேண்டாம். அண்ட் வந்து இதுதான் முக்கியமாக வந்து நீங்கள் போயிட்டு அங்கே ஒரு பேப்பரை வாங்கினோடனே உங்களுக்கு தெரியாத கொஸ்டின் ஒன்று, அது முக்கியமாக வந்து அந்த ஃபஸ்ட்லேயே வந்து பயாலஜி கொஸ்டினோ இல்லை கெமிஸ்ட்ரி கொஸ்டின்ஸோ வந்து நிற்கும். ஓகேங்களா? மோஸ்ட் ஆஃப் the paper. ஓகேங்களா? அதில் வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த சயின்ஸ் கொஸ்டின் வந்து அப்ரோச் பண்ணுற தொடவே முடியாத மாதிரி தான் அந்த கொஸ்டின்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஏரியா அந்த டைமில் வந்து நீங்கள் பதட்டப்படாதீங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் டிசைன் இருக்கும். அதை நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. ஓகேங்களா? ஜஸ்ட் ஓகே தெரில அதை விட்டுட்டு அடுத்த கொஸ்டின்ஸ் பாருங்கள். அதுக்கு பின்னாடி போனால் polity unit 8, Thirukkural unit 9 questions, aptitude எல்லாம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? அந்த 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 அதை பார்த்து நீங்கள் பயப்படாமல் நீங்கள் அடுத்த கொஸ்டின் தாண்டி போகணும். ஓகேங்களா? நீங்கள் அங்கேயே பார்த்து ஸ்டக் ஆகிட்டு டென்ஷன் ஆகிட்டீங்க, இல்லை ஃபஸ்ட்டு கொஸ்டினாக இப்படி பண்ணிட்டேனே, இப்படி ஆயிடுச்சு, எனக்கு நமக்கு தெரியாத கொஸ்டின் இருக்குது, நம்ம என்ன ஆக போகிறோம் அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச கொஸ்டின்ஸும் நீங்கள் தப்பாக தான் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அது முக்கியமாக வந்து ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின், அசசன்ட்ரேஷன் கொஸ்டின், இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் வந்து இந்த டைம் கண்டிப்பாக நிறைய இருக்கும். அதனால் நீங்கள் குழம்பாதீங்க, கொஞ்சம் தெளிவாக இருக்கும். ஓகேங்களா?
தெளிவாக கொஞ்சம் இது பண்ணி பதட்டமாகாமல் இருந்தாலே கிளியராக கண்டிப்பாக வந்து 5 to 10 mark வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வரும். ஓகேங்களா? முக்கியமாக அதுக்கு ஒரு இமேஜ் கூட நமக்கு மெம்ஸாக போட்டிருந்தாங்களே பாருங்கள். Me fully prepared for the exam, question number 1 வந்து கரெக்டாக ஒரு ஓட்டை இருக்காமல் அந்த ஓட்டையில் வந்து நச்சு நெத்தியில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா. ஓகேங்களா? இது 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 முன்னாடி எக்ஸாம் எழுதி அந்த ஃபீல் பண்ணவங்களுக்கு அந்த இது புரியும். ஓகேங்களா? எட்டு நம்ம எவ்வளோ தூரம் படிச்சுட்டு போயிருப்போம், எல்லாத்தையும் விட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு கொஸ்டின் ஏதாவது ஒரு உருப்படாத கொஸ்டின் வந்து நிற்கும். ஓகேங்களா? அப்படின்னு நம்மளோட ஃபுல் கான்ஃபிடன்ஸும் போயிடும். அந்த மாதிரி தான் இது. அதை பார்த்து நீங்கள் ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. அந்த மாதிரி எல்லாம் ஃபேஸ் பண்ணி அதை தாண்டி வந்திருக்கோம். ஓகேங்களா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு தேவை வந்து ஒரு 165 மார்க், 165. ஓகேங்களா? மிச்சம் இருக்க 35 கொஸ்டின் நம்ம தப்பு பண்ணலாம். அதை மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் தெரியல, 4 கொஸ்டின் தெரியல, இல்லை 10 கொஸ்டின் தெரியலன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ண தேவையில்ல. ஓகேங்களா? அடுத்து வந்து கொஸ்டின் புக்லெட்டு, OMR இதெல்லாம் வந்து ஒழுங்காக இருக்கான்னு சொல்லிட்டு இது பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி நமக்கு அவங்க கொடுக்கணும். ஓகேங்களா? அந்த அந்த ஹால் டிக்கெட்லேயே வந்து போட்டிருப்பாங்க, 15 மினிட்ஸ்க்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர் நம்ம கையில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு question paper and OMR sheet. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. சில இன்விஜிலேட்டருக்கு தெரியாது. அதனால் அந்த இன்விஜிலேட்டர்கிட்ட பொலைட்டாக சொல்லுங்கள், இந்த மாதிரி முன்னாடியே கொடுக்கணும் மேடம், இதெல்லாம் ஃபில் பண்ணணும் அதெல்லாம் சொல்லிட்டு சொல்லுங்கள். ஏன்னா வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறவங்க அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களுக்கு அதை பற்றி அந்த அளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்காது. நீங்கள் அவங்க கூட போய் சண்டை போடக்கூடாது, பொலைட்டாக சொல்லுங்கள், இந்த மாதிரி முன்னாடியே கொடுக்கணும், அதில் நிறைய ஃபில் பண்ணுற ஒர்க் இருக்குது அந்த மாதிரின்னு சொல்லிட்டு அவங்க கூட வந்து ஒரு ஒரு நல்ல ரிலேஷன் இது பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அவங்க கிட்ட போய் சண்டை போடுறதோ அந்த மாதிரிலாம் இருந்தீங்கன்னா அவங்களும் இது பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷனு. ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டில் ஏதோ நீங்கள் ஒரு 10 கொஸ்டின் மார்க் பண்ணாமல் இருக்கீங்க, மார்க் பண்ணுறீங்கன்னு அந்த ஒரு 10 செகண்ட் 20 செகண்ட் கூட வெயிட் பண்ண மாட்டாங்க. ஓகேங்களா? டக்குன்னு நீங்கள் அந்த அந்த ரூட் பிஹேவியர் அவங்க கிட்ட பண்ணீங்களா அவங்களும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. உங்களுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் தான். ஸ்மூத்தாக சொல்லி உங்களுக்கு என்ன இதுவோ அதை பார்த்துக்கோங்க. ஒரு ஹால் இன்விஜிலேட்டர் கிட்ட சைன் வாங்கிக்கோங்க ஹால் டிக்கெட்டில், அது ஒரு முக்கியமாக. இது ball point pen, normal watch, இது முன்னாடியே சொல்லியாச்சு. இது மஸ்ட்டு. ஓகேங்களா? வாட்ச் கண்டிப்பாக ஒன்று கையில் வச்சுக்கோங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். Ball point pen ஒரு 4 to 5 pen வச்சுக்கோங்க. வாட்டர் பாட்டில், கர்ச்சீஃப் அதெல்லாம் வச்சுக்கோங்க. அண்ட் வந்து ஆதார் அட்டையோ இல்லை ஏதோ ஒரு ஒரிஜினல்ஸ், ஓகேங்களா, டிரைவிங் லைசன்ஸோ ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஒரிஜினல் கையில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ரிப்போர்ட்டிங் டைம் வந்து நமக்கு 8:30 சொல்லியிருக்காங்க. முக்கியமாக 8, 8, 8:30க்கெலாம் போய் ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ரொம்ப ஹெவியாக சாப்பிட தேவையில்ல, கொஞ்சம் லைட்டாக சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி நாளும் சரி, ஓகேங்களா? இப்போ 13ஆம் தேதியும் சரி, நீங்கள் ரொம்ப ஹெவியாக சாப்பிடாதீங்க. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிற ஃபுட்டாக வச்சு போங்க, சாப்பிட்டு போங்க. ஓகேங்களா? நீங்கள் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு 13ஆம் தேதி அன்றைக்கி ஈவினிங் போயிட்டு இல்லை மதியம் போயிட்டு நல்லா ஹெவியாக பிரியாணி சாப்பிட்றீங்க, அந்த மாதிரி பண்ணுறீங்கன்னா மறுநாள் உங்களுக்கு வயிறுக்கு ப்ராப்ளம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி நிறையா ஆகி எக்ஸாம் கஷ்டப்பட்டு 2 வருஷம் படிச்சுட்டு அன்றைக்கி உடம்பு சரியில்லாமல் போயிட்டு எக்ஸாம் அட்டன் பண்ண முடியாமல் போனவங்களும் தெரியும். ஓகேங்களா? அண்ட் வந்து எக்ஸாம் ஹாலுக்கு போயிட்டு ஒழுங்காக பண்ண முடியாதவங்களும் பார்த்துருக்கோம். ஓகே, அதனால் கொஞ்சம் இந்த அந்த ஒரு நாள் மட்டும் கொஞ்சம் டயட்டில் கொஞ்சம் இது பார்த்துக்கோங்க. காலையிலேயே ஹெவியாக சாப்பிடாதீங்க, சாப்பிடாமலும் போகாதீங்க. ஜஸ்ட் ஏதாச்சும் லைட்டாக கொஞ்சம் சாப்பிட்டு போங்க. ஒரு 2 இட்லி அப்படி இல்லை ஒரு நல்ல ஜூஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு போங்க. ஹெவியாக சாப்பிட்டு போகாதீங்க. ஓகேங்களா?
அண்ட் வந்து முக்கியமாக வந்து நம்ம நாளையிலேருந்து 13ஆம் தேதியிலேருந்து நீங்கள் படிக்கிறத குறைச்சிக்கணும். சப்போஸ் நாளைக்கு அது முக்கியமாக 14ஆம் தேதி காலையில் நீங்கள் சும்மா இது படிக்கிறத தவிர்க்கிறது நல்லது. ஏன்னா லாஸ்ட் டைமில் படிக்கிறது அது மட்டும் தான் ஞாபகம் இருக்க மாதிரி இருக்கும். அதுக்கு முன்னாடி படிச்சது எதுவுமே ஞாபகம் இருக்காத மாதிரி இருக்கும். எதை எடுத்து பார்த்தாலும் அப்போ எதுவுமே படிக்காத மாதிரி தெரியும். ஓகேங்களா? அதனால் முடிஞ்ச வரலும் கொஞ்சம் ஃப்ரீயாக மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு போங்க. இப்போ நாளைக்கு, இப்போ இன்றைக்கி 12ஆம் தேதி ஈவினிங், ஓகேங்களா? 13ஆம் தேதி நீங்கள் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் இப்போ மேக்ஸில் ஆப்டிடியூடோட ஃபார்முலா மட்டும் பாருங்கள். ஓகேங்களா? ஃபார்முலா, முக்கியமான அந்த இதெல்லாம் பாருங்கள். இப்போ இண்டெக்ஸஸ் விட்டுருப்பாங்க, ரீசெண்ட் இண்டெக்ஸஸ், இதெல்லாம் மட்டும் முக்கியமாக அக்யூரேட்டாக தெரிய வேண்டிய இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ஜஸ்ட் ஒரு வாட்டி ரிவைஸ் பாருங்கள். அதை விட்டு புதுசாக கான்செப்டாக ஏதாவது படிக்கிறதோ அதெல்லாம் வந்து எதுவும் பார்க்க தேவையில்லை. ஓகேங்களா? பார்த்தா ஒரு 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 இதுதான் இருக்கும். எதை எடுத்து பார்த்தாலும் படபடப்பாக இருக்கும், எதுவும் படிக்காத மாதிரியே இருக்கும். அண்டு முக்கியமாக வந்து இந்த டாக்ஸிக் பீப்புள், நெகட்டிவ் பீப்புள்ஸ் கிட்ட பேசாதீங்க. ஓகேங்களா? என்ன படிச்சுட்டு அப்படி இப்படி அந்த மாதிரி கதை விடுவாங்க தெரியுமா, அவங்ககிட்டலாம் பேசாதீங்க. முடிஞ்ச வரலும் அமைதியாக இருங்க. சப்போஸ் பேசுகிற மாதிரினா, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுகிற மாதிரினா எக்ஸாம் டாப்பிக்கை விட்டுட்டு சும்மா ஜென்ரலான டாபிக் ஏதாவது உட்காந்து பேசிட்டு உட்காந்துருங்க. முடிஞ்ச வரலும் நீங்கள் கொஞ்சம் தனிமையாக இருக்கிறது நல்லது தான். ஓகேங்களா? இந்த ஒரு 2 நாள் வந்து ஓஎம்ஆர் ஷீட்டை ஷேட் பண்ணுறப்போ பார்த்து இது ஷேட் பண்ணுங்கள். நீங்கள் அங்கே பண்ணுற ஒரு ஒரு தப்புக்கும் நமக்கு 2 மார்க்கு 5 மார்க்குன்னு நமக்கு மைனஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில டைம் வந்து பேப்பரை இன்வேலிடேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளுமே இருக்குது. அதனால் ஓஎம்ஆர் ஷீட்டில் எந்த மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. இது ஒரு முக்கியமானது. வந்து டவுட்டாக இருக்க கொஸ்டின்ஸ் வந்து லாஸ்ட்டாக பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சொல்கிறோம். ஓகேங்களா? அதுக்கு வந்து நல்லா தூங்குங்க. ஓகேங்களா? லாஸ்ட்டாக நாளைக்கு 13ஆம் தேதி நைட்டு போயிட்டு நான் தூங்குறேன்னு சொல்லிட்டு 8 மணிக்கு படுத்தா தூக்கம் வராது. ஓகேங்களா? இன்றைக்கே கொஞ்சம் பழகிக்கோங்க. சீக்கிரம் கொஞ்சம் வழக்கமாக பழக்கிறத விட கொஞ்சம் சீக்கிரம் படுத்துருங்க. ஓகேங்களா? ஒரு 6 to 7 மணி நேரமாச்சு தூங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து நீங்கள் தூங்காமல் நீங்கள் எக்ஸாம் ஹால் போனீங்கன்னா கண்டிப்பாக வந்து அங்கே ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரத்துலேயே கொஞ்சம் டயர்டாகிடும். ஓகேங்களா? மைண்டு வேலை செய்யாது. கொஞ்சம் யோசிச்சு போடுறதுக்கு எல்லாமே வந்து டென்ஷன் ஆகுங்க, தப்பாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நல்லா இவ்வளோ நாள் படிச்சாச்சு, ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. ஓகேங்களா? நீங்கள் படித்ததை மிஸ்டேக் பண்ணாமல் நீங்கள் பண்ணாலே போதும். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து சில்லி மிஸ்டேக்ஸாலே வந்து நமக்கு 5 to 10 questions கிட்ட தப்பு பண்ணுவாங்க. ஓகேங்களா? சில சின்ன சின்ன மிஸ்டேக்ஸால் ஒழுங்காக கொஸ்டின் பண்ண பார்க்காதது, ஷேட் பண்ணாதது, இப்போது கரெக்டுன்னு ஸ்டேட்மெண்ட்டு இன்கரெக்ட், இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட்டை கரெக்டுன்னு பார்த்துட்டு போடுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன மிஸ்டேக்கு, டைம் ஒழுங்காக மேனேஜ் பண்ணாதது, இதிலே வந்து நிறைய வந்து அடி வாங்கும். ஓகேங்களா? 5 to 10 questions வந்து அடி வாங்கும். இதை நீங்கள் ப்ராப்பராக மேனேஜ் பண்ணிட்டாலே போதும், உங்களுக்கு சக்ஸஸ் வந்து ஈஸியாக கிடச்சிரும். ஓகேங்களா? அதனால் எதுவும் மால் ப்ராக்டிஸ் பண்ணுறதோ அந்த மாதிரி எதுவும் பண்ணி நீங்கள் இது பண்ணாதீங்க. ஓகேங்களா? மாட்டிக்காதீங்க, லைஃபே போயிட்டு. இதுதான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். இது பாருங்கள், ஒன்றும் நீங்கள் இவ்வளோ நாள் படிச்சிட்டிங்க. ஓகேங்களா? இந்த ஒரு நாளில் படித்து எதுவும் ஆக போகிறது. மைண்டை ஃப்ரீயாக வச்சுட்டு நீங்கள் போய் ஃப்ரீயாக இருந்துங்க, கண்டிப்பாக வந்து நல்ல ரிசல்ட் வரும். ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பாசிட்டிவான ரிசல்ட் தான் வரும். நீங்கள் போட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு இது பண்ணாதீங்க. மைண்டை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க, ரிலாக்ஸாக விடுங்க. ஓகே, எல்லாருக்குமே இருக்க ப்ரெஷர் தான். ஓகேங்களா? 2 வருஷமாக படிக்கிறேன், 3 வருஷம் படிக்கிறேன், வீட்டில் அவ்வளோ ப்ரெஷரு, எல்லாமே இருக்கும் தான். பட் அதெல்லாம் என்ன பண்ணணும், நீங்கள் டென்ஷன் ஆனீங்கன்னா எதுவுமே இல்லாமல் போயிடும். ஓகேங்களா? நல்லா ஃப்ரீயாக ரிலாக்ஸ்டாக போங்க. இந்த 2 நாள் வந்து கொஞ்சம் அப்படியே ஜஸ்ட் சுத்தமாக நீங்கள் படிக்கவும் வேணாம்னு சொல்ல, ரொம்ப போட்டு ஸ்ட்ரெயின் பண்ணவும் தெரில. ஜஸ்ட் எடுத்து அப்படியே ஃபார்முலா பார்க்குறது, முக்கியமான இதெல்லாம் மட்டும் பார்க்குறது மட்டும் அந்த டச்சில் வச்சுக்கோ. சரிங்களா? அதாவது முக்கியமாக எக்ஸாம் சென்டர் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. எப்படி போக போகிறீங்கன்றதை பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதிகபட்சம் 8, 8:30க்கெலாம் அங்கே ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதை பார்த்துக்கோங்க. என்ன எதில் எந்த இஷ்யூவில் அவங்க மேலே தப்பு இருந்து இது நீங்கள் லேட்டாக போயிருந்தாலும் சரி, வேறு எந்த பிரச்சனைனாலும் சரி, நமக்கு தான் பாதிப்பு. உள்ளே விட மாட்டாங்க. ஓகேங்களா? யார் வந்து என்ன சொன்னாலும் சரி உள்ளே விட மாட்டாங்க. நல்லா டயத்துக்கு போயிடுங்க உள்ளே. ஓகேங்களா? உள்ளே போயிட்டு நம்ம ஏதாவது மிஸ்டேக் அது இதுன்னு பண்ணால் கூட கொஞ்சம் டைம் பார்த்து எக்ஸ்கியூஸ் கேட்டு நம்ம பண்ணிக்கலாம். நீங்கள் லேட்டாக போனீங்கன்னா எதுவுமே இல்லாமல் போயிடும். உங்களை இதுதான் முக்கியமாக சொல்லணும்னு நினச்சேன். இது பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு இது பண்ணுங்கள். எக்ஸாம் நல்லா பண்ணுங்கள். All the best. Prelims முடிச்சுட்டு வாங்க, நம்ம மெயின்ஸ்க்கு இது பண்ணலாம். ஓகேங்களா? மெயின்ஸ்க்கு அடுத்தடுத்த ப்ரொசீஜர் என்னென்னு பார்க்கலாம். சரிங்களா? சரி, okay friends, all the best. Exam நல்லா பண்ணுங்கள். Thank you.